What is bliss? When does it occur? Is bliss an indication of enlightenment? ஆனந்தம் என்றால் என்ன? எப்பொழுது எப்பொழுது ஏற்படும்? ஆனந்தம் விடுதலையின் அறிகுறியா? அதாவது நாம் வந்து கொஞ்ச நேரம் தியானங்கள் பண்ணும் பொழுது கொஞ்ச நேரம் இந்த bliss consciousness ஏற்படும். அது வரும், போயிடும். அது நிரந்தரமாக நம்மட்டோட இருந்துக்கிட்டுன்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் ஞானம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மகிட்ட அந்த bliss கான்சியஸ்னஸ்லேயே இருந்தோம்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் ஞானம். இப்படி தான் நான் ரொம்ப நாள் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணேன். ஒரு கட்டத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால் வந்துட்டு வந்துட்டு போகிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு என் கூட அந்த bliss consciousness இருக்க ஆரம்பிச்சிட்டுது. அது விரட்டுனா கூட நம்மளை விட்டு போகல. அது வரைக்கும் நம்ம பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சாலும் இருக்காத ஒரு bliss consciousness என்ன ஆச்சுன்னு சொன்னால் என்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லி என்னை விட பிடிச்சி வச்சுக்கிட்டு. சரி, அப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது இருந்தால் அதுக்கு ஞானம்னு நம்ம நினச்சோமே, நீ பார்த்தான்னு சொன்னால் அது நம்மகிட்ட இருக்கும்போது தான் என்ன ஆச்சுன்னு சொன்னால் அது என்ன பண்ணுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. உண்மையிலே எல்லா bliss கான்சியஸ்னஸ்னாலும் சரி, அது bliss கான்சியஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது கான்சியஸ்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம பாடியில் ஏற்படக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். ஏதோ ஒரு கெமிக்கல் சுரப்பு ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய அனுபவங்கள் தான், அவ்வளோதான். ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷனாக ஏற்படுது. ஏதாவது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அது ஓவராக போச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம ஹெல்த்தே க்ளோ கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ அந்த இதுதான் பண்ணிச்சுது. அந்த bliss consciousness வந்து அதிகமாக அதிகமாக என்ன ஆச்சுன்னு சொன்னால் பாடியினுடைய ஹெல்த்தே கொலாப்ஸ் ஆகிட்டு. அதனால் இது எல்லாமே ஒரு அளவோடு இருந்தான்னா கரெக்டு. அதனால் bliss கான்சியஸ்னஸுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஞானங்கிறதே என்னன்னு சொன்னால் ஒரு இன்டலெக்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நமக்கு உங்கள் ஒரு வேலையுமே இல்லை, சைக்கலாஜிக்கலாக நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டது வந்து ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். இது எமோஷனல் எமோஷனோ உணர்ச்சி சம்மந்தப்பட்டதோ ஒன்றுமே கிடையாது. ஒரு இன்டலெக்சுவலாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது தான். ஆனால் அப்படி புரிஞ்சுக்கிட்டதுனால ஏற்படக்கூடிய லிபரேஷன் வந்து அது இன்டலெக்சுவல் கிடையாது. அது வந்து ஒரு ஹேப்பனிங், அது ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிகழ்வு, ஒரு செயல், ஒரு செயல் அம்ச ஒரு செயலோட வெளிப்பாடு அது. அப்போ என்னன்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது அதுவாக இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த சுயமாக இயங்கக்கூடிய ஒரு சுய இயக்கம், அந்த இயக்கம் வந்து அதை தான் லிபரேஷன் சொல்லி சொல்கிறோம். அந்த லிபரேஷன் கூட வேறு ஏதோ ஒன்று கிடையாது, நம்ம மனதினுடைய சுயமான இயக்கம், அவ்வளோதான். அந்த லிபரேட்டடான இயக்கத்தை வந்து நம்ம லிபரேஷன் சொல்கிறோம். ஆனால் அது வந்து என்னென்னா நீங்கள் ஒரு முடிவுக்கு வராமல் அது சுயமாக இயங்காது.
நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். எனக்கு அங்கே வேலை இல்லைன்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வாபஸ் வாங்கிட்டால் மட்டும்தான் அதை அது போக்கில் ஏங்க விடுவீங்க. இல்லைன்னு சொன்னால் நாம் வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரெகுலேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில் அதை ரெகுலேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் புறத்தில் உங்கள் ரெகுலேஷனை எல்லாத்தையும் புறத்தில் வச்சுக்கிடுங்க. புறத்தில் நீங்கள் ரெகுலேட் பண்ணால் தான் நடக்கும். சும்மாவே விட்டுட்டிங்கன்னா ஒன்றுமே சரியாக வராது. எல்லாமே நீங்கள் ரெகுலேட் பண்ண தான் செய்யணும். அப்போ நீங்கள் சுதந்திரமாக விட வேண்டியது அகத்தை பொறுத்தளவில். புறத்தை பொறுத்தளவில் ஒரு க முறை முறைமை, ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு, இதெல்லாமே புறத்தில் இருக்கணும்.